இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034. Kanchipuram Nellukara வீதியில் உள்ள டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் அரிமா சங்கம் ஆகியவை இணைந்து காஞ்சிபுரம் மாநகராட்சி அலுவலகம் எதிரே நடத்திய விழிப்புணர்வு மனித சங்கிலி நிகழ்ச்சியை காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் சங்கரா கண் வங்கி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் கண்தான மனித சங்கிலி விழிப்புணர்வு குறித்த பதாகைகளை கையில் ஏந்தியவாறு 100க்கும் மேற்பட்ட பயிற்சி செவிலியர்கள் கலந்து கொண்டனர். நிறைவாக மனித சங்கிலியில் பங்கேற்றவர்களுக்கு பங்கேற்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் போக்குவரத்து சிக்னல் முதல் கச்சபேஸ்வரர் கோவில் வரை சாலை ஓரமாக நீண்ட வரிசையில் செவிலியர்கள் பதாகைகளை ஏந்தியவாறு மனித சங்கிலியில் ஈடுபட்டு கண்தான விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.